Hi friends, welcome to my channel Kalakal collections. இன்றைக்கி நம்ம கலக்கலான ஒரு வெரைட்டி ஆஃப் saree collections தாங்க பார்க்க போகிறோம். ஸோ நல்லா ட்ரெண்டியான ஒரு வியராக வேணும் அப்படின்னா இந்த மாதிரியான க்ரஷ் பேட்டர்ன் saree collections தாங்க செம்மையான ஒரு மூவில் இருக்கும். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணலாம். 1090 ரூபாய் இருக்கக்கூடிய க்ரஷ் டைப் சாரீஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த saree உங்களுக்கு ஜரியோட வரனால நல்லா ராயல் லுக் இருக்கும். ஸோ நான் சிங்கிள் ப்ளீட் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். டிஷ்யூனா டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும் இல்லையா, இது க்ரஷ் டிஷ்யூ வரனால இந்த மாதிரி சுத்தமாக டிரான்ஸ்பரண்ட் இல்லாமல் இருக்கும். ஸோ நீங்கள் ப்ளீட்ஸ் எடுத்தும் கட்டிக்கலாம், இல்லை ஃப்ளோட்டிங்கில் விட்டும் வியர் பண்ணிக்கலாம். ஸோ வாங்க இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத ஒவ்வொன்றா பார்க்கலாம். காட்டுங்கக்கா. இதுவும் ஒரே சாரியோ வந்தால் இதுவும் இதுவும் ஒரே மாதிரி இருக்குது. ஒரே சாரி தானே, அதனால் ஒன்று போதும். இந்த நாளையும் காட்டுங்க. ஸோ டபுள் சைடு பார்டர் வந்துடுது. ரொம்ப சட்டிலான ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. இது முந்தான ப்ளவுஸ் பாருங்கள், இது ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஓகேக்கா. சாரி உள்ள ஃபுல்லாமே இந்த மாதிரி ஹரிசாண்டல் லைன்ஸில் டிசைன்ஸ் வந்துடுது. என்னென்ன கலர்ஸ் வருது பாருங்கள். மல்டி கலர்ஸில் கொடுத்துருக்காங்க. ஆரஞ்சு, க்ரீன், ரெட், ப்ளூன்னு எல்லா கலர்ஸுமே வந்திருக்கு. ஓகேக்கா. ஸோ டபுள் சைடு பார்டர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான டிஷ்யூ க்ரஷ் சாரீஸ். ஸோ ட்ரெண்டியான ஒரு வியராக இருக்கும். லைட் கலர்ஸில் சாரீ விரும்புகிறவங்க இந்த மாதிரியான சாரீ எடுக்கலாம். அதில் வந்து உங்களுக்கு டாமினேஷனாக தனி கலர் தெரியல. இதில் வந்து பார்த்திங்கன்னா பார்டர் வந்து உங்களுக்கு ரெட் லைன் வருது. பார்டர் லைன் வந்து ரெட்டில் கொடுத்து, சாரி பிங்க்கில் கொடுத்துருக்காங்க. இது முந்தான, இது ப்ளவுஸு. இந்த பர்ஃபெக்டாக தெரியுது பாருங்க, இதுதாங்க ப்ளவுஸு. ஓகேக்கா. இது வந்து சாரீ உள்ள ஃபுல்லாக வரக்கூடிய டிசைன் சூப்பராக இருக்குது பாருங்கள். ஓகேக்கா. ஸோ இதில் வந்து பிங்க்கில் வந்து பார்டர் லைன் கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி பார்த்த சாரியில் க்ரீனில் வந்து உங்களுக்கு பார்டர் லைன் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு பிடிச்ச கலர்ஸ் தான் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து வந்து எல்லோ அண்ட் க்ரீன் பேஸில் இருக்கக்கூடிய இன்னொரு சாரீ பார்ப்போம். இதில் இதுக்கு முன்னாடி பார்த்ததெல்லாம் ஒரு 3 to 4 colours வந்துச்சு இல்லையா. இப்போ இந்த சாரீலாம் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் கலர் காம்பினேஷனில் தான் வருது. ஸோ அடுத்து இது முந்தான, இது ப்ளவுஸு. பாருங்க, ஜக்கார்ட் ப்ளவுஸ் மாதிரியான ஒரு லுக்கில் இருக்குது. ஓகேக்கா. சாரீ உள்ளே இருக்கக்கூடிய டிசைன் ப்ளவுஸ் இதில் வந்து இந்த சாரீலாம் டிஃப்ரெண்ட்டாக மடிச்சிருக்காங்க. ஓகேக்கா. ஸோ tissue collections நம்ம பார்த்துட்ருக்கோம். டிஷ்யூ க்ரஷ் வெரைட்டி, நல்லா ட்ரெண்டியான ஒரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் தான். ஸோ இந்த மாதிரி புதுமையான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த சாரீ இதுலேயும் க்ரீன் பார்டர்லாம் கொடுத்துருக்காங்க. இது முந்தான, இது ப்ளவுஸு. ஓகேக்கா. சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த மாதிரி டிசைன் வருது. ஓகேக்கா. ஸோ ஹரிசாண்டல் லைன்ஸாக வந்து கலர்ஸ் வந்து மல்டி கலர்ஸ் பேட்டர்னில் இந்த சாரீ கலெக்ஷன் அமைஞ்சிருக்கு. ஸோ இன்றைக்கி பார்த்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஸோ இது மாதிரி நிறையா கலெக்ஷன்ஸ், நிறையா வெரைட்டிஸ் தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸோட உங்களை நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.